الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. சூரத்து ஆலு இம்ரானுடைய எட்டாவது ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்தினுடைய இந்த வசனங்களுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா. இன்னும் அவர்கள், எங்கள் இறைவனே, நீ எங்களை நேர்வழி செலுத்திய பின் எங்களுடைய இதயங்களை சத்தியத்தை விட்டும் தவறுமாறு செய்து விடாதே. உன் புறத்திலிருந்து நல் அருளை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளி ஆவாய் என்றும், எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ மனிதர்களை ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். அந்நாளில் அந்த நாள் வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான் என்றும் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வராசிஹூன ஃபில் இல்ம், கல்வி அறிவில் உறுதியுடையவர்கள் அல்லாஹ்வினுடைய வேதங்களை, அல்லாஹ்வினுடைய வசனங்களை பார்க்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது ஒரு சில வார்த்தைகளையும் ஒரு சில துவாக்களையும் செய்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மூன்று வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்கள் சொல்லுவார்கள், இந்த வசனங்கள் அனைத்தும் எங்களுடைய ரப்பிடத்திலிருந்து தான் வந்தது என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்வார்கள் அவர்கள், யா அல்லாஹ், எங்களை நீ ஹிதாயத் கொடுத்ததற்கு பின்னால், எங்களை நேரு வழியில் நடத்தியதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளங்களை சருக செய்து விடாதே, எங்களுடைய இதயங்களை சத்தியத்தை விட்டும் தவறுமாறு செய்து விடாதே என்று அவர்கள் துவா செய்வார்கள். இந்த துவாவை அல்லாஹ் தஆலா என்று சொல்லி தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த ரெண்டு சஹாபிய பெண்மணிகளிடத்தில் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவில் எந்த துவா அதிகமாக இருந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துவாவை அதிக அதிகமாக ஓதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சஹாபிகள் எல்லாம் ரசூலுடைய மனைவிமார்கள் கூடிய இந்த ரெண்டு சஹாபி பெண்மணிகள்கிட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரெண்டு பெண்மணிகளும் நாயகத்தினுடைய மனைவிமார்களும் அளித்த பதில், கான அக்சர் துவாய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமாக அவர்கள் செய்த துவா யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக வ தஆத்திக, அந்த துவாவையும், அதே மாதிரி இந்த ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமாக ஓதக்கூடிய நபராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்ப நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன், அந்த மனைவிமார்கள் ரெண்டு பேரும் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உள்ளம் என்பது புரளுமா? மனிதனுடைய உள்ளம். அந்த துவாவுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்வி, என்னுடைய உள்ளத்தை நிலைத்திருக்க செய், அலா தீனிக்க, உன்னுடைய மார்க்கத்தின் மீதும், தாத்திக்க, உன்னுடைய வழிபாட்டின் மீதும் என்னுடைய உள்ளத்தை என்ன செய், நிலைத்திருக்க செய் அப்படின்ற அந்த துவா. இந்த துவா யாரெல்லாம் என்னுடைய உள்ளத்தை நீ என்ன செய்து விடாதே, சருக செய்து விடாதே அப்படின்ற அந்த துவா. இந்த ரெண்டு துவாவும் உள்ளம் சருகுதலையும் உள்ளம் புரள்வதையும் பற்றி இருக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், உள்ளம் புரளுமா, உள்ளம் சருகுமா? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், உள்ளம் என்பது அல்லாஹ்வினுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கு. இன்னல் குலுப பைன இஸ்பாஇ ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அல்லாஹ் மனிதர்களுடைய உள்ளத்தை வைத்திருக்கிறான். யுகல்லிபுஹா கைஃப யஷா, அல்லாஹ் மனிதர்களுடைய உள்ளத்தை எப்படி நாடுகிறானோ அப்படி புரட்டிடுவான். ஒரு மனிதர் சொர்க்கத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது, முழுக்க முழுக்க நரகத்தினுடைய அமல் செய்வார். ஆனால் அல்லாஹ் அவரை சொர்க்கவாசி ஆக்கணும்னு சொன்னா ஏதாவது ஒரு அமலை வச்சு அல்லாஹ் சொர்க்கவாசி ஆக்கிடுவான். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், விபச்சாரி முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்நாளில் விபச்சாரத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்த அந்த பெண்மணி அந்த நடந்து போகும்போது ஒரு நாய் தாகமாக இருந்தது என்பதற்காக வேண்டி அந்த நாய்க்கு தண்ணீர் வச்ச காரணத்துக்காக அல்லாஹ் தாலா அந்த விபச்சாரியை சொர்க்கவாசியாக மாற்றினான். பலான பாவுலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், மிகப்பெரிய ஆபித், இபாதத் செய்யக்கூடிய உச்சகட்டத்தை அடைந்தவர் பலான பாவுலா. ஆனா கடைசியில அல்லாஹ் அவருக்கு என்ன முடிவு கொடுத்தா அப்படின்னு சொன்னா, ஷைத்தானுக்கு சஜிதா செஞ்சு காஃபிராகி மரணிச்சார். ஆக அல்லாஹ் தஆலா மனிதனுடைய உள்ளங்களை எப்படி வேண்டுமானாலும் புரட்டுவான். நம்முடைய வாழ்நாள்ல நல்ல இபாதத்தா இஹ்லாஸ் செஞ்சு இருப்பான், அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தை புரட்டிடுவான். எந்தவித தொடர்புமே இல்லாம மார்க்கத்துக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாம இருப்பார். ஆனால் அல்லாஹ் தஆலா அவருடைய உள்ளத்தை புரட்டி கொண்டு வந்து என்ன செய்வான், மார்க்கத்திற்கு ஒரு சில சேவைகளையும் அவரை வைத்து மார்க்கத்திற்கு ஒரு சில பயன்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இந்த துவாவை அதிக அதிகமாக அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்க வேண்டும். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். நம்முடைய உள்ளம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை எப்பொழுதும் சருக செய்து விடாதே என்கின்ற இந்த துவாவையும், அதே போன்று அடுத்த ஒரு துவாவை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். ரப்பனா இன்னக ஜாமியுன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். இந்த துவாவையும் அதிக அதிகமாக சொல்ல வேண்டும். ஹதீஸ்ல ஒரு விஷயம் வரும். இந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமிச்சிட்டு, மன் கரா ஹாதிஹில் ஆயத்த அலா ஷையின் லா நம்மள்ட்ட இருந்து ஏதாவது விஷயம் தொலைஞ்சு போகுது, நம்மள்ட்ட இருந்து ஒரு விஷயம் அதிக அநியாயமாக அபகரிக்கப்படுது, பிடுங்கப்படுதுன்னு சொன்னா அந்த விஷயத்தை அந்த விஷயத்தின் மீது இந்த ஆயத்தை ஓத வேண்டும். ரப்பனா இன்னக ஜாமியுன் நாசி லியௌமில் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். நம்மிடத்திலிருந்து அநியாயமாக ஒரு விஷயம் பறிக்கப்படும் பொழுது, அல்லது நம்முடைய செல்வங்கள் அல்லது பொருளாதாரம் ரிசுக்கு விஷயங்கள் அபகரிக்கும் பொழுது அந்த விஷயத்தின் மீது இந்த துவாவை ஓதினால் அல்லாஹு தாலா ரத்தஹுல்லாஹு அலைஹி, அந்த விஷயத்தை அப்படியே திருப்பி கொண்டு வருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த துவாவை ரப்பனா இன்னக ஜாமியுன் நாசி லியௌமில் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத் என்கின்ற துவாவை நம்மிடத்து நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட அல்லது நம்மிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட, அது செல்வமாக இருந்தாலும் சரி அல்லது பொருளாக இருந்தாலும் சரி, அந்த வஸ்துக்களின் மீது இந்த துவாவை ஓதுகின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்மிடத்தில் திருப்பி கொண்டு வருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை சொல்லிவிட்டு சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டு துவாக்களை கண்டிப்பாக அடிக்கடி ஓத வேண்டும். யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை நீ சருக செய்து விடாதே என்று சொல்லக்கூடிய அந்த ரப்பனா லா துஸிக் குலூபனா என்கின்ற அந்த துவாவையும், அதே போன்று இந்த ரப்பனா இன்னக ஜாமியுன் நாசி லியௌமில் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத் என்கின்ற இந்த துவாவையும், அதிலும் குறிப்பாக நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்மிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட அந்த பொருட்களை நினைத்து அந்த பொருட்களை மனதில் வைத்து அல்லாஹ் மீது நம்பிக்கை நம்பிக்கையுடன் இந்த துவாவை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா அந்த பொருட்களை நிச்சயம் திருப்பி தருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹிம்ம வபிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.